இன்னைக்குரிய டிவோஷன் சகேயு, லூக்கா 19:9. சகேயுவோட வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனாலும் சிறிய ஒரு இன்ட்ரடக்ஷனுக்காக சகேயுவின் வாழ்க்கை மூலம் நம்ம கற்றுக்கொள்ளும்படியாக தேவ சித்தம் என்ன அப்படின்னு பார்ப்போம். சகேயு ஒரு வரி வசூலிப்பவன், மிகுந்த ஆஸ்தியுள்ளவன். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு வரப்ப நிறைய திரள் கூட்ட ஜனங்கள் அவரை சுற்றி இருந்தாங்க. சகேயு குள்ளனா இருந்தனால அவரை அவனால பார்க்க முடியல. அதனால அவன் முன்னாக ஓடி ஒரு காட்டத்தி மரத்துல ஏறி அதுல உட்கார்ந்துக்கிறான். அவனை யாருமே பார்க்கல. ஆனா ஆண்டவர் அவனை கண்டு அந்த மரத்தின் மேலிருந்து சகேயுவ பெயர் சொல்லி அழைத்து இறங்கி வான்னு சொல்றாரு. அவனை ஆசீர்வதித்தத நம்ம அதுல படிக்கிறோம். இதுல நம்ம கற்றுக்கொள்ளுவது என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட், சகேயு அப்படிங்கிற பெயருக்கு பாக்கியவான் அப்படின்னு அர்த்தம். உண்மையில சகேயுவிடம் பணம் இருந்துச்சு. ஆனா உண்மையான பாக்கியவானா அவன் வாழல. எது உண்மையான பாக்கியம் அப்படின்னு சங்கீதம் 32:1 சொல்லுது. அதை வாசிச்சு பாத்துங்க. எவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கோ அவன்தான் பாக்கியவான் அப்படின்னு வசனம் சொல்லுது. அது சகேயு வாழ்க்கையில இல்ல. நம் பெற்றோர் நமக்கு பெயர் வைக்கும் போது ஜெபித்து ஒரு காரணத்தோடு வைத்திருப்பாங்க. நம் பெயருக்கு ஏற்றபடி நம்ம வாழ்றோமான்னு யோசித்து பார்க்கணும். ரெண்டாவது, ஆண்டவரின் கண் காட்டத்தி மரத்தில் இருந்த சகேயுவ கண்டுபிடிச்சிச்சு. கர்த்தருடைய கண்ணுக்கு ஏதுமே மறைக்க முடியாது. அவருக்கு உங்க உள்ளத்துல உள்ள வேதனை, விருப்பு வெறுப்பு எல்லாமே தெரியும். நம்ம வெளியில வேணாமும் எதுவுமே இல்லாதது போல நடந்துக்கலாம். ஆனா மனதை ஆண்டவர் பாக்குறாரு. வனாந்திரத்துல கைவிடப்பட்ட நிலையில இருந்த ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன் உங்களையும் குறித்து அனைத்தையும் அறிந்திருக்கிறாரு. நீங்களும் அவரிடம் ஒன்றுமே மறைக்க முடியாது. மூணாவது, காட்டத்தி மரத்தண்டை வந்த இயேசு மேலே பார்த்து, சகேயுவே இறங்கி வா, நான் உன் வீட்டுல தங்க வேண்டும் சொல்றாரு. சகேயுவின் மேல் யூத ஜனங்களுக்கு வெறுப்பு இருந்துச்சு. ஏன்னா அவன் யூதனா இருந்தாலும் அதிக வரி வசூலித்து ரோம அரசுக்கு கொடுத்து வந்தான். யூதர்கள் வெறுப்பத அறிந்ததால அவங்கள விட்டு காட்டத்தி மரத்துல அமர்ந்தது அவனுக்கு வசதியான இடமாகவும் தன்னை தனிமைப்படுத்தும் இடமாகவும் இருந்துச்சு. அவன் ஒரு உயர் அதிகாரி. தேவன் அவன் சௌகரியத்தையும் சுகவாழ்வு அந்தஸ்து எல்லாத்தையும் விட்டு நீ இறங்கி வரும்படி அழைக்கிறாரு. அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டப்ப எல்லாவற்றையும் குப்பை என்று உதறி தள்ளினார்னு படிக்கிறோம். தேவன் நம்மிடம் இததான் எதிர்பார்க்கிறாரு. நாலாவது, இயேசு இறங்கி வா அப்படின்னு சொன்ன உடனே சகேயு உடனே இறங்கி வந்தான். தேவனுடைய வார்த்தைகள் நம் போதகர் மூலமாக இல்ல ஆவியானவர் மூலமாகவோ வந்தா நாம் உடனே கீழ்ப்படிய வேண்டும். அப்போது தேவ ஆசீர்வாதம் பெற முடியும். 5, சகேயுவின் உள்ளத்துல மாற்றத்தை வெளியரங்கமான கிரியைகளை காட்டினாரு. அவர் மக்களிடம் அநியாயமா வாங்கிய பணத்தை 4 மடங்காக திருப்பி கொடுத்தாரு. இயேசுவ சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொண்ட நாம் நம் கிரியையில வார்த்தையில மாற்றத்தை காட்டுகிறோமான்னு யோசித்து பார்ப்போம். ஆறாவது, கடைசியாக ஆண்டவர் சகேயுவ ஆபிரகாமுக்கு குமாரன் அப்படின்னு இந்த வசனத்துல நம்ம படிக்கிறோம். லூக்கா 19:9. அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் ஆபிரகாமின் பிள்ளைகள் தான். இதுல நம்ம காணும் ஆழமான சத்தியம் என்னன்னா, சகேயு முதலாவது இயேசுவுக்கு சமீபமா போகல, இயேசுதான் சகேயுக்கு அருகில போறாரு. சகேயு முதலாவது கர்த்தரை பார்க்கல, இயேசுதான் சகேயுவை பார்க்கிறாரு. சகேயு இயேசுவிடம் முதலாவது பேசல, இயேசுதான் சகேயுட்ட பேசுறாரு. பெயர் சொல்லி அழைத்து அவனை ஆசிர்வதிக்கிறாரு. தேவனே, உம்முடைய பிள்ளை என்பதை கிரியையில் காட்ட கிருபை தாரும். ஆமேன்.